கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த நிலையில் பெரும்பாலானவர்களின் குற்றச்சாட்டு என்பது விஜயை நோக்கிதான் இருந்தது. விஜயை விமர்சித்த பலரும் அவருக்கு பொறுப்பு இல்லை, அனுபவம் இல்லை, மக்களின் நலன் மீது அக்கறை அற்ற மனிதராக விஜய் இருக்கிறார் என்ற விமர்சனங்களை சகட்டு மேனிக்கு பொதுவெளியில் கூறி வந்தனர். இன்னொரு பக்கம் விஜயின் அரசியல் எதிரிகள் தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சியை தடை செய்ய வேண்டும் என்ற அளவுக்கு தங்களது திடீர் சமூக அக்கறையை கொட்டி தீர்த்தனர். அதிலும் குறிப்பாக திமுக என்ற ஆளும் கட்சி விஜயை கொலையாளி என சித்தரிக்க தங்களது ஆதரவாளர்களை களத்தில் இறக்கி பிரச்சாரம் செய்ய வைத்தது. பத்திரிகையாளர்கள் போர்வையில் கையை பிசைந்து கொண்டு திரையில் தோன்றிய உடன்பிறப்புகள் விஜயை குற்றவாளி கூண்டில் ஏற்றி தண்டனை வழங்க வேண்டும் என கொக்கரித்தனர். இருந்தாலும் விஜய் மீதான அரசியல் விமர்சனங்களை அதிமுக மற்றும் பாஜக உள்ளிட்ட இரண்டு கட்சிகளும் சமம் செய்தன. விஜய்க்கு ஆதரவாக பல கருத்துக்களையும் திமுக மீதான சந்தேகத்தை எழுப்பும் விதமான விஷயங்களையும் பேசி தவெக மீதான விமர்சனங்களை குறைத்தனர். ஆனால் பொதுவெளியில் மக்களின் மனநிலையில் ஆழமாக பதியும் விதமாக விமர்சனங்களை விஜய் மீது வைத்தனர். அதை அகற்றுவது அந்த அளவிற்கு எளிதான காரியமல்ல. தற்போது அதற்காகவே வந்தது போல களமிறங்கியுள்ளார் நடிகர் அஜித்குமார். திரைத்துறையில் இரு துருவங்களாக இருந்தாலும் விஜய்க்கு ஆதரவான குரலை அஜித் கொடுத்துள்ளார். அவர் என்ன சொன்னார் என்பதை இப்போது பார்க்கலாம். நான் யாரையும் குறை சொல்ல விரும்பவில்லை. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு ஒருவர், அதாவது விஜய் காரணமல்ல. ஊடகங்களுக்கு அதில் பங்கு இருக்கிறது. கூட்டம் திரட்டுவதை பெரிய விஷயமாக ஆக்க வேண்டாம். கிரிக்கெட் போட்டியை காண கூட்டம் கூடினாலும் இப்படி நடப்பதில்லை. திரையரங்குகளில் முதல் நாள் முதல் காட்சி நேரத்தில் மட்டும் ஏன் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றன என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ரசிகர்களின் அன்புக்காகவே நாங்கள் உழைக்கிறோம். ஆனால் உயிரை கொடுத்து அன்பு காட்ட வேண்டியதில்லை. அன்பு காட்ட பல வழிகள் இருக்கின்றன. முதல் நாள் முதல் காட்சியை நான் ஆதரிப்பவன் அல்ல. ஊடகங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது என அஜித் கூறியுள்ளார். எந்த ஊடகங்களில் அமர்ந்து கொண்டு விஜயை குறை சொன்னார்களோ அதே ஊடகங்களில் மீது ஒட்டுமொத்த கவனத்தை திருப்பியுள்ளார் நடிகர் அஜித். தற்போது அஜித் சொன்னதில் இருக்கும் உண்மையை பார்க்கலாம். விஜய் கரூரில் பேசிய கூட்டம் என்பது முதல் கூட்டம் அல்ல. திருச்சி, திருவாரூர், மதுரை, அரியலூர், நாமக்கல், நாகை உள்ளிட்ட பகுதிகளிலும் அவர் பிரச்சாரம் செய்துள்ளார். அப்போது காட்சி ஊடகங்கள் எப்படி நடந்து கொண்டது என்பதை பார்க்கலாம். விஜய் கிளம்பிவிட்டார். விஜயை நோக்கி லட்சக்கணக்கில் தொண்டர்கள் குவிந்து விட்டார்கள். அரசு ஒதுக்கிய இடம் போதவில்லை. திமுக கூட்டியதை விட பெரிய கூட்டத்தை விஜய் திரட்டிவிட்டார். இப்படி விஜய் ரசிகர்களை உசுப்பிவிடும் விதமாக அடுக்கடுக்கான செய்திகளை தொலைக்காட்சி செய்தி சேனல்கள் தொடர்ச்சியாக வெளியிட்டன. கரூரில் காலை நேரம் முதல் விஜய் ரசிகர்கள் வேலுச்சாமிபுரத்தில் குவிய தொடங்கினர். முதல் நாள் இரவு நேரத்தில் ஊடகங்கள் அப்பகுதியில் முகாமிட்டிருந்தன.
ஆனால் ஒரு ஊடகம் கூட அன்று காலை முதல் விஜய் ரசிகர்கள் குவிகின்றனர், அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இருக்கிறதா, அந்த இடம் இவ்வளவு பெரிய கூட்டத்தை தாங்குமா என்ற கோணத்தில் முன்கூட்டியே செய்தி வெளியிடவில்லை. மாறாக அலைகடலென திரண்டுள்ள கூட்டத்தை பாரீர் என விஜய் ரசிகர்களை இன்னமும் உசுப்பேற்றும் நிகழ்வுதான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருந்தது. ஒரு நல்ல பத்திரிகையாளர்களின் கண்ணோட்டம் இல்லாத பொறுப்பற்ற கூட்டம் வெறும் கைத்தட்டும் கூட்டமாக மாறியதன் விளைவாகவே இந்த சம்பவம் நிகழ காரணமாக அமைந்தது. இந்த கோணத்தில் இருந்து பார்த்தால் அஜித் சொல்வது 100% சரி. எதுக்குமே கருத்து சொல்லாத அஜித் இந்த சம்பவத்திற்கு மட்டும் கருத்து சொன்னது ஏன் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. எது எப்படி இருந்தாலும் அஜித் சொன்ன கருத்து விஜய் மீது கொலை பழி சுமத்தும் திட்டத்தில் இருந்தவர்களின் கனவில் மண்ணை போட்டுள்ளது. மேலும் அஜித் ரசிகர்களும் விஜயை நோக்கி அரசியல் ரீதியாக திரள இது நல்ல காரணமாகவும் அமையலாம். இணையத்தில் விஜய் ரசிகர்கள் மட்டும் சேர்ந்தாலேயே எதிரில் நிற்பவர்கள் யாரும் தாக்குப்பிடிக்க முடியாது. இப்போது அவர்களுடன் அஜித் ரசிகர்களும் சேர்ந்தால் என்ன ஆகும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.